தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் உண்மையிலேயே வெற்றி பெற்றது யார்? திமுக வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் வாக்குகள் நாங்கள் பெற்றுவிட்டோம், அதனால நாங்க தான் ஜெயிச்சிட்டோம், மக்கள் வந்து எங்க பக்கம் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே திமுக அவர்களினுடைய சாதனையால் வெற்றி பெற்றதா அல்லது அதிமுகவோட கூட்டணி சேர்ந்து கொண்டு திமுக வெற்றி பெற்றதா, அதிமுகவின் தயவால் திமுக வெற்றி பெற்றதா, இதான் வந்து நாம பார்க்க போகிறோம். இந்த தேர்தல்ல, இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல திமுக வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகவே அதிமுக இந்த தேர்தலை விட்டு கொடுத்ததோ என்ற ஒரு சந்தேகமும் எழுகிறது. முதல்ல இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பார்ப்போம். இதற்கு முன்னால இருந்த புகழேந்தி எம்எல்ஏ அவர்கள் மரணம் அடைந்ததால விக்கிரவாண்டியில மறுபடியும் இடைத்தேர்தல் வச்சாங்க. இந்த விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதோட பழைய ஹிஸ்டரி எல்லாம் இதற்கு முன்னால் நடந்த தேர்தல்கள்லாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதுல அதிமுகவினுடைய வாக்கு வங்கி தான் அதிகமா இருக்கும். கடந்த முறை கூட அதிமுக ஒரு லட்சம் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகள்லாம் வாங்கியிருந்தாங்க. அப்படி அதிமுகவின் வாக்கு வங்கியும் பாமகவின் வாக்கு வங்கியும் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த விக்கிரவாண்டியில திமுக இந்த முறை எப்படி வெற்றி பெற்றது? இந்த முறை வந்து அதிமுக ஜெயித்திருக்க வேண்டும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. நான் வந்து BJP அப்படி BJP கூட்டணி பாமக அப்படின்னு சொல்ல வரல, கல யதார்த்தத்தை சொல்ல வரேன், சரிங்களா? அதிமுக நின்றிருந்தால் அதிமுக இந்த தேர்தலில் வாக்குகளை வந்து பயங்கரமா பிரிச்சிருப்பாங்க, திமுக தோல்வி அடைந்திருக்கும். இப்ப வந்து திமுக வாங்கின இந்த வாக்கு வங்கி, அதாவது வாக்கு சத வாக்குகள் எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்காங்க. பாமக வாங்கின வாக்குகள் எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அது அதற்கு அடுத்தபடியாக நாம் தமிழர் வந்து பத்தாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்காங்க. இதுல அபிநயா, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த அபிநயா வேட்பாளர் அவர்கள் டெபாசிட் இழந்துட்டாங்க. இப்ப மற்ற ரெண்டு கட்சிக்கும் டெபாசிட்லாம் இருக்கு. பட் பாமக தோல்வி. பாமக வந்து பாஜகவோட கூட்டணி சார்பாக போட்டியிட்ட கட்சி. சரி, இப்போ இந்த திமுக வாங்கின ஒரு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரம் வாக்குகள் என்பது இதுல பாதிக்கு பாதி, கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதத்துக்கும் மேற்பட்ட வாக்குகள் அதிமுகவினுடைய வாக்குகள் அப்படியே திமுக பக்கம் வந்திருக்கிறது. திமுகவும் அதிமுகவும் ரகசிய கூட்டணி. இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்துப்பாங்க, ரகசியமாக பேசிக் கொள்வார்கள், ரகசிய கூட்டணி வைத்துக் கொள்வார்கள். தமிழ்நாட்டுல இந்த திமுக அதிமுக என இரண்டு திராவிட கட்சிகளை தாண்டி மூன்றாவதாக ஒரு கட்சி வளர்ந்துவிடக் கூடாது என்பதில் இந்த இரண்டு திராவிட கட்சிகளும் தெளிவாக இருப்பார்கள் அப்படின்னு நான் வந்து பல முறை சொல்லியிருக்கேன். ஆனா தமிழ்நாட்டு மக்கள் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, திமுகவிற்கு எதிரி அதிமுக, அதிமுகவின் எதிரி திமுக அப்படின்னு முட்டாள்தனமா நம்பிக்கிட்டு இருக்காங்க.
தமிழ்நாட்டுல தேசிய கட்சிகள் உள்ள வந்துடக்கூடாது, இந்த திராவிட சித்தாந்தம் அழிந்துவிடக் கூடாது, தமிழர்கள் யாரும் ஆட்சிக்கு வந்துவிடக் கூடாது, அதன் காரணமாக இன்னொரு கட்சியை உருவாக்கணும் அப்படின்னு கருணாநிதியும் எம்ஜிஆரும் கூட்டு சேர்ந்து ரகசிய திட்டம் போட்டுதான் வந்து கட்சி உடைஞ்சது. எம்ஜிஆர் தனி கட்சி ஆரம்பிச்சாரு. இது எல்லாமே வந்து வெளியில தெரியாம நடந்தது. வெளியில தெரிஞ்சது என்ன அப்படின்னா, எம்ஜிஆர் வந்து கருணாநிதியோட சண்டை போட்டுக்கிட்டு வந்துட்டாரு அப்படின்னு மக்கள் வந்து நம்பிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பொய். திராவிட கட்சிகளை தாண்டி வேற கட்சி உள்ள வரக்கூடாது அப்படிங்கிறது தான் கருணாநிதியோட எண்ணமும் கூட, எம்ஜிஆரின் எண்ணமும் கூட. இதை வந்து எம்ஜிஆரே ஒரு ஒருத்தருக்கு ஒரு விஷயத்துல வந்து சொல்லியிருக்காரு. திமுகவும் அதிமுகவும் ஒன்று சேர்ந்து விட்டால் தேசிய கட்சி உள்ளே வந்துவிடும் என்று எம்ஜிஆரே சொல்லியிருக்காரு. அப்ப இவங்களுடைய நோக்கம் என்பது திராவிடம் அழியாமல் பார்த்துக்கணும் தமிழ்நாட்டில். சோ இப்போ உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும் திமுகவை பற்றியும் அதிமுகவை பற்றியும். இப்ப நம்ம தேர்தல் களத்துக்கு வருவோம். இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுகவின் வாக்கு வங்கி அதிகமாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது அதிமுகவிற்கு வெற்றி வாய்ப்பும் இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதற்காக இந்த தேர்தலை புறக்கணித்தார்? அதாவது தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சரியில்லை, அதன் காரணமாக நாங்க இந்த தேர்தலை புறக்கணிக்கிறோம்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னது நம்ம தமிழ்நாட்டு மக்கள் தலையில மிளகா அரைக்கிறதுக்கு சமம். எவ்வளவு அழகா வந்து ஏமாத்திருக்காரு பாருங்க. திமுகவோடு ரகசிய கூட்டணி, அவ்வளவுதான் பேச்சுவார்த்தை நடத்தி இந்த தேர்தலை நீங்க ஒதுக்கிங்க, எங்க எம்எல்ஏ நான் எங்க வேட்பாளர் நிப்பாட்டி நாங்க ஜெயிச்சுக்கிறோம், நீங்க வந்தீங்கன்னா நாங்க ஜெயிக்க முடியாதுன்னு ஸ்டாலினும் எடப்பாடியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த அந்த ரகசிய சந்திப்பு, அப்புறம் ரகசிய மீட்டிங், இதன் அடிப்படையில முடிவெடுக்கப்பட்டு தற்பொழுது அதிமுக ஒதுங்கி இருக்கு. அதான் திமுக வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த தேர்தலை புறக்கணித்திருக்கிறார். இது வந்து அதிமுக கட்சிக்குள்ளேயே புகைச்சலை ஏற்படுத்தியிருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய இந்த அணி இருக்கு இல்லையா, அந்த அணிக்குள்ளேயே புகைச்சலை ஏற்படுத்தியிருக்கு. நாம எதுக்காக தேர்தல்ல தேர்தல இருந்து விலகணும், விலகி இருக்க கூடாது. இந்த முறை நின்றிருந்தா ஒன்று அதிமுக நிச்சயமாக வெற்றி பெற்றிருக்கும், அதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்லையா அதிமுக, பாமக, திமுக இந்த மூன்று கட்சிகளுக்கும் சமமான வாக்கு வங்கி கிடைத்திருக்கும். வெற்றி யாரு அப்படின்னு கண்க கணிக்க முடியாத அளவிற்கு ஒரு சமமான வாக்கு வங்கி அப்படிங்கிறது இருந்திருக்கும். ஆனால் இந்த முறை திமுக வெற்றிக்கு முழுக்க முழுக்க அதிமுக தான் காரணம் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. சோ பாமக தான் வந்து உண்மையான வெற்றி. என்ன கேட்டா நான் அதுதான் சொல்லுவேன், பாஜக கூட்டணி தான் உண்மையிலேயே வெற்றி பெற்றிருக்கிறது. இதற்கு இன்னொரு காரணமும் இருக்கு. அது என்ன அப்படின்னா, இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல திமுக தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி மக்களுக்கு வந்து இலவச வேட்டி சேலை கொடுக்கறது, பணம் கொடுக்கறது, அதுக்கு பிறகு டோக்கன் கொடுக்கறது, பணத்துக்கான டோக்கன், பாத்திரங்கள் கொடுக்கறது, இப்படி பரிசு பொருட்களையும் பணத்தையும் அள்ளி வீசி இந்த தேர்தலில் திமுக வெற்றி பெற்றிருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. இதுல அதிமுகவோட வாக்கும் சேர்ந்து கொண்டது. அப்படி இருக்கும்போது திமுக தானே ஜெயிக்கும், இதுல சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லையே. இப்ப திமுக வெற்றி என்பது வெறும் டோக்கன் வெற்றி என்று ராமதாஸ் அவர்கள் குறிப்பிட்டிருக்கார். அது உண்மைதான். திமுகவோட வெற்றி என்பது காலம் காலமாக மக்களை ஏமாற்றி இலவசங்களை அள்ளி கொடுத்து பணம் கொடுத்து பொருட்களை கொடுத்து மக்களை ஏமாத்தி தான் இவங்க ஓட்டு வாங்கிட்டு இருக்காங்க. இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக வெற்றி பெற்றதில் எந்த ஆச்சரியமும் இல்லை. ஆனா இந்த வெற்றியின் மூலமாக நமக்கு தெரிஞ்சது, நமக்கு தெரிஞ்சு வெளிவந்த உண்மை என்ன அப்படின்னா, திமுகவும் அதிமுகவும் கள்ள கூட்டணி வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சு போச்சு. சரி, இப்ப பாஜக கூட்டணி வந்து இதுல தோல்வியை தழுவி இருக்கிறது அப்படின்னு சொல்லி விமர்சனங்கள் ஒரு பக்கம் வருது. உண்மையிலேயே பாஜக கூட்டணி பாமக வந்து நின்றுருக்காங்க இல்லையா, அவர்கள் கடுமையாக உழைத்திருக்கிறார்கள். ஐம்பத்தி ஆறாயிரம் வாக்குகள் என்பது இந்த கூட்டணிக்கு வந்திருக்கு. இலவசத்தை எதிர்பார்க்காமல் பண பணமே வாங்காம ஐம்பத்தி ஆறாயிரம் மக்கள் வந்து பாஜக கூட்டணிக்கு வாக்களிச்சிருக்காங்க, பாமகவுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். அப்ப அதை வச்சு பார்க்கும்பொழுது தமிழகத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் வந்து கொண்டிருக்கிறது. திமுகவை ஆதரிப்பவர்களும் அதிமுகவை ஆதரிப்பவர்களும் பணத்தை வாங்கி கொண்டு ஓட்டு போடுறாங்க. ஆனா பாஜக கூட்டணியை ஆதரிப்பவர்கள் பணத்தை பார்த்தோ பரிசு பொருட்களை பார்த்தோ வாக்களிப்பதில்லை. அது வந்து இந்த தேர்தலில் முடிவாயிடுச்சு. திமுக வாங்கிய வாக்குகள்ல ஐம்பது சதவீத வாக்குகள் என்பது அதிமுக கட்சியினர், அதிமுக ஆதரவாளர்களின் வாக்குகள். அதை வைத்து பார்க்கும்பொழுது இந்த இரண்டு திராவிட கட்சிகள்ல ஒரு திராவிட கட்சியை நாம அழிச்சிட்டோம் அப்படின்னா தமிழ்நாட்டுல திராவிடத்தை எளிதாக அழிக்க முடியும். அதற்கான ஒரு முன்னோட்டம் தான் இந்த தேர்தல்னு வச்சுக்கோங்களேன். இப்ப அதிமுகன்னு ஒண்ணு இல்லாததுனால அந்த ரெண்டு வாக்கு வங்கியும், திமுகவினுடைய வாக்கு வங்கியும் அதிமுகவினுடைய வாக்கு வங்கியும் ஒன்று சேர்ந்து விட்டது. இப்போ இந்த ரெண்டு திராவிட கட்சிகளோட வாக்குகள் ஒன்று சேர்ந்ததால எதிரில் இருக்கக்கூடிய இன்னொரு கட்சி இரண்டாவது இடத்திற்கு வந்திருக்கிறது. அப்படின்னா ஒண்ணு திமுகவும் அதிமுகவும் ஒரே கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும், இல்லையா திமுக இல்லைன்னா அதிமுக ரெண்டு திராவிட கட்சிகள்ல ஒரு கட்சியை அழிக்க வேண்டும். அப்படி செஞ்சுட்டோம் அப்படின்னா இந்த திராவிட ஆதரவாளர்களின் வாக்குகள் ஒரே பக்கம் ஒண்ணு சேர்ந்துரும். அப்படி ஒண்ணு சேர்ந்துருச்சுன்னா எதிரில் அந்த திராவிட கட்சியை வந்து இப்போ எதுக்குறது வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும். இன்னொரு கட்சி வந்து தமிழ்நாட்டுல ரெண்டாவது இடத்துக்கு வந்துரும். அப்போ திராவிடத்தை திராவிட சித்தாந்தத்தை எளிதாக வீழ்த்த முடியும். அதனால இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் மூலமாக நமக்கு தெரிஞ்ச விஷயம் என்ன அப்படின்னா, இந்த திராவிட கட்சிகளின் வாக்குகளை நாம ஒன்று சேர்க்க வேண்டும். ஒன்னு சேர்த்தோம் அப்படின்னா திராவிட சித்தாந்தத்திற்கு எதிராக இருக்கக்கூடிய அந்த வாக்குகளை நம்மளால பெற முடியும். திராவிடத்திற்கு எதிராக இருக்கக்கூடிய நாம் தமிழர் வாக்குகளும் வந்து பாஜக கூட்டணிக்கு வந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக திமுகவை வீழ்த்த முடியும். இந்த திமுகவின் எதிர்ப்பு வாக்குகள் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி ஐந்து சதவீதம் இருக்கு. திமுகவோட வாக்கு வங்கியே தமிழ்நாட்டுல இருபத்தி நான்கு சதவீதம் தான். இருபத்தி நான்கு சதவீதம் மட்டும்தான் திமுகவின் ஆதரவாளர்கள். அப்ப மீதி இருக்க அத்தனை பேருமே திமுக எதிர்ப்பாளர்கள். அப்ப இந்த எழுபத்தி ஐந்து சதவீத திமுக எதிர்ப்பாளர்களின் வாக்குகளை நாம மொத்தமா வாங்கணும் அப்படின்னா அதிமுக என்ற கட்சி இருக்கக்கூடாது. இந்த அதிமுக என்ற கட்சி இருக்கிறதுனாலதான் திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகள் ஒரு முப்பது சதவீத வாக்குகளை இந்த அதிமுக அவங்க பக்கம் எடுத்துட்டு போயிடுறாங்க. இதன் காரணமாக திராவிடத்தை வீழ்த்துவது என்பது இங்கே தமிழகத்துல கடினமா இருக்கு.
இதன் காரணமாக ரெண்டு என்ன சொல்றேன் அப்படின்னா, ரெண்டு திராவிட கட்சிகள்ல ஒரு திராவிட கட்சியை அழிச்சே ஆகணும். அப்படி அழிச்சாதான் தமிழ்நாட்டுல வேற ஒரு கட்சி, வேற ஒரு ஆட்சி மலரும் அப்படிங்கிறத தெளிவா சொல்லிக்கிறேன். அதே போல இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலின் மூலமாக என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, வழக்கம் போல தமிழகத்துல ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக மக்கள் வாக்களித்தாலும் இங்கே இலவசமும் பணமும் விளையாடி இருக்கிறது. இதன் காரணமாக மக்கள் அடுத்த முறையெல்லாம் வந்து தெளிவா வாக்களிங்க. தமிழகத்துல இலவசத்தையும் பணத்தையும் பார்க்காமல் வாக்களிக்கக்கூடிய அந்த மக்களின் வாக்கு சதவீதம் என்பது அதிகரிச்சுக்கிட்டே வருது. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, திமுக எதிர்ப்பு வாக்குகளை வந்து நம்ம ஒரே இதுக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னா திமுகவிற்கு எதிராக இருக்கக்கூடிய இன்னும் பல கட்சிகளை நாம ஒன்றிணைக்கணும், அதிமுகவை அழிக்க வேண்டும் என்பதை தெளிவாக சொல்லிக் கொள்கிறேன். இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.